ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
நாம் குளிக்கும் நீரை எப்படி புனித கங்கை நீராக்கி குளித்து இறைவனின் அருளை பெறுவது என அகஸ்தியர் கூறியுள்ளார். குளிக்கும்போது நாம் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி நின்று குளிக்க வேண்டும். இந்த இரு திசைகளும் உத்தம திசைகள் எனப்படும். நாம் கர்மம் செய்த பின் அல்லது மயானம் சென்று வந்தால் மட்டுமே தெற்கு நோக்கி நின்று குளிக்க வேண்டும். மேற்கு திசை நோக்கி நின்று குளித்தால் உடல் வலி அதிகரிக்கும். நம் மண்டை ஓட்டுக்கு மட்டும்தான் எப்படிப்பட்ட வெப்பத்தையும் அக்னியின் வேகத்தையும் தாங்கும் சக்தி உண்டு. தலையில் சிறிது தண்ணீர் தெளித்தால் தலைக்கு வெப்பம் தாக்காமல் நம் உடலில் உள்ள அதிகப்படியான வெப்பம் கண் மற்றும் காது வழியாக வெளியேறும். அதே போல குளிக்கும்போது வாய் நிறைய எவ்வளவு நீர் வைத்திருக்க முடியுமோ அவ்வளவு வைத்திருக்க வேண்டும். இதன் மூலம் உடலில் மேலெழும்பும் வெப்பம் சாந்தப்படுத்தப்பட்டு தலையை தாக்காமல் இருக்கும். ஒவ்வொருவரும் வீட்டிலேயே கங்கா ஸ்நானம் செய்ய முடியும். நீங்கள் குளிக்கும் முன் அந்த நீரில் ஒரு குவளை நீரை எடுத்துக்கொண்டு அதில் ஓம் என எழுதுங்கள். அப்போது முதல் அந்த நீர் கங்கை நீராகிவிடும். பின்னர் இறைவனை நோக்கி ஒரு நிமிடம் தியானம் செய்து இந்த உடலுக்குள் நீங்களே வந்திருங்கள், இந்த குளியலை உங்கள் அபிஷேகமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என வேண்டிக் கொள்ளுங்கள். பொதுவாக நாம் குளிப்பதற்கு முக்கிய காரணம் நம் உடலில் இருக்கும் அசுத்தங்களை போக்குவதற்கு மட்டுமன்றி நம் உடலில் இருக்கும் அதிக வெப்பத்தை போக்குவதற்காகவும் தான். அக்னி பொதுவாக கீழிருந்து மேலாக எரியும். அந்த வகையில் நாம் குளிக்கும்போது ஓம் என எழுதி இறைவனை வணங்கி உடன் சிறிது நீரை தலையில் தெளித்து கொள்ளவும். தண்ணீரை நம் கால் முதல் மேல் உடல் நோக்கி மெதுவாக நினைத்து வந்து கடைசியில் தலைக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். அப்படி செய்தால் உடலில் இருக்கும் அக்னி கீழிருந்து மேல் நோக்கி பயணிக்கும். நம் மண்டை ஓட்டுக்கு மட்டும்தான் எப்படிப்பட்ட வெப்பத்தையும் அக்னியின் வேகத்தையும் தாங்கும் சக்தி உண்டு. தலையில் சிறிது தண்ணீர் தெளித்துள்ளதால் தலைக்கு வெப்பம் தாங்காமல் நம் உடலில் உள்ள அதிகப்படியான வெப்பம் கண் மற்றும் காது வழியாக வெளியேறும். அதே போல குளிக்கும்போது வாய் நிறைய எவ்வளவு நீர் வைத்திருக்க முடியுமோ அவ்வளவு வைத்திருக்க வேண்டும். இதன் மூலம் உடலில் மேலெழும்பும் வெப்பம் சாந்தப்படுத்தப்பட்டு தலையை தாக்காமல் இருக்கும். குளித்து முடிக்கும் தருவாயில் அந்த நீரை துப்பிவிடவும். தலை முதல் கால் வரை உள்ள உடல் பாகத்தில் நம் முதுகு பகுதியான பிரஷ்டம் மிக பெரியது. இங்குதான் அக்னியின் வேகம் கூடுதலாக பரவும்.
இதனால் குளித்து முடித்தவுடன் அந்த பகுதியை தான் முதலில் துடைக்க வேண்டும். நம்மில் பெரும்பாலும் குளித்த பின்னர் உலர்ந்த துண்டுதான் துவட்ட பயன்படுத்துவோம். ஆனால் அது சரியான முறையல்ல. குளிக்கும் நீரிலேயே நாம் துவட்டும் துண்டை நினைத்து பிழிந்து துவட்டுவதுதான் உகந்தது. உலர்ந்த துண்டு பயன்படுத்தி துவட்டுவதால் நம் உள் சூட்டை வேகமாக பரவச் செய்யும். இதனால் உடலில் உள் வலிகளை ஏற்படுத்தும். நாம் வாய் திறந்து பேசக்கூடாத மூன்று முக்கிய நேரங்களில் ஒன்று குளிக்கும் நேரம். இந்த நேரத்தில் மௌனமாக மனதில் இறைவனை ஜபிப்பது நல்லது.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.